ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு வீடியோ தான். நம்மளுடைய மார்னிங் ரொட்டீன்லேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஏன்னா இது வந்து ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்ட வீடியோ. உங்கள் ரொட்டீன் தான் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து பார்க்க ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் அதில் மெசேஜ் சொல்லும்போது நாங்கள் ஒரு சைடு வீடியோவை வச்சுட்டு நாங்கள் எங்கள் வேலைகளை வந்து நாங்கள் பார்த்துட்ருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இனிமேல் நான் வந்து ரொட்டீன் போடணும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ காலையில் வந்து பார்த்திங்கன்னா 5:30க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு நம்மளுடைய வேலைகளை. ஹர்ஷிதாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கும் வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு. ஓகே, அதெல்லாம் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களாக சொல்லி சொல்லி நம்ம வந்து உங்களை டவுன் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால எனக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூவை பற்றி நான் எதுவுமே ஷேர் பண்ணிக்கல. பாப்பாவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருப்பேன். அடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து ஆணிக்கால் வந்து இருந்தது. நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆணிக்கால் குழந்தைங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது. அதை நானும் ஒரு 2 இயர்ஸாக ஹர்ஷிதாவுக்கு வந்து வீட்டு வைத்தியம், அப்புறம் யார் என்ன சொன்னாலும் சரி உடனே அந்த வைத்தியத்தை வந்து பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்த வந்து சுத்தமாக நடக்க மாட்றா. கொஞ்சம் ஓடுனாலுமே அந்த இடம் வலிக்குது, கல் குத்துற மாதிரி ஷார்ப்பாக பெயின் வருதுமா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அது எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. அப்புறம் ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் போய் பார்த்தேன். அவங்க சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, இந்த இந்த தமிழ் மருத்துவம்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த உப்பு அதுக்கப்புறம் அந்த இந்த இலை இருக்குது இல்லையா, ஐயோ அது என்ன இலை, எருக்கம் இலையோட பால் இருக்கும் இல்லையா, அந்த பாலை ஃபஸ்ட்டு அந்த வச்சிடணும். அதுக்கப்புறம் கல் உப்பு வைக்கணும். வச்சுட்டா ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நெருப்பு வச்சு சூடு வச்சோம்னா அந்த கல் வந்து உப்புக்கல் வந்து சூடாகி அந்த நெருப்பை அந்த உள்ளார இருக்க ஆணியை வந்து டப்புன்னு வெடிச்சிரும் அப்படின்னாங்க. சரி, இன்னும் நானும் குழந்தைக்கு வந்து டெய்லியும் அதை வைப்பேன் பாருங்கள். அவ்வளோ புள்ள தாங்கிக்கிட்டு எப்படியாவது சரியாயிரும் சரியாயிரும்னு பார்த்தா சரியே ஆகலைங்க. அப்புறம் தான் போதுண்டா சாமி அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தேன். நான் ஊரில் இருக்கிறப்போ மெடிக்கலில் கேட்டேன். அப்போ வந்து ஒரு பெரியவர் சொன்னார், இல்லை இது வந்து நீங்கள் இதை எடுத்தால் தான் சரி வரும், நீங்கள் என்ன மருத்துவத்துக்கும் இது கேட்காது அப்படின்னாங்க. சரி பார்த்தேன். இங்கே வந்து நான் எனக்கு காமிச்ச டாக்டர்கிட்ட காமிச்சேன். அவங்க வந்து இல்லை உடனே ரிமூவ் பண்ணணும், இல்லை அப்படின்னா இது வந்து குழந்தைக்கு வந்து கால் சரியாக ஊனாமல் நடக்க முடியாமல் போகும், ஒரு சைடாக நடக்க ஆரம்பிப்பாங்கன்னாங்க. சரின்ட்டு இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷிதாவுக்கு அந்த ஆணிக்காலை ஃபுல்லாகவே வந்து சர்ஜரி பண்ணி எடுத்தாச்சு. அதனுடைய ஃபோட்டோ வேணால் நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன், பாருங்கள் எவ்வளோ பெருசு இருந்தது அப்படின்னு. பாவம் ரொம்ப சிரமப்பட்டு தான் அவள் வந்து இந்த இதை தாங்கிக்கிட்டா, ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கப்புறம் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா சின்னவங்க வந்து முழிச்சிட்டாங்க 5:30க்கே.
இப்போ நம்ம வந்து அவங்களையும் கீழே கூட்டிகிட்டு போயிட்டு ஹர்ஷிதாவை கீழே விட்டுட்டு நம்ம வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவந்திகாவையும் கிளப்பணும். அடுத்து வந்து நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ரெண்ட் எவ்வளோ, உங்களுடைய அந்த மந்த்லி எவ்வளோ பட்ஜெட் உங்களுக்கு வந்து செலவாகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நான் துபாயில் இருக்கிறப்போ நான் வந்து பட்ஜெட் வீடியோ போட்டிருந்தேன். அது நிறைய பேருக்கு யூஸாக இருந்தது. நான் எப்போ யாரை பார்த்தாலும் ஒரு சில சப்ஸ்கிரைபர்லாம் சொல்லுவாங்க, உங்கள் பட்ஜெட் வீடியோ பார்த்து தான் நாங்கள் வந்து நிறைய விஷயம் பிளான் பண்ணோம். நீங்கள் ரொம்ப thanks, அதுக்கெலாம் நிஜமாக ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, நான் அதை வந்து ஒரு நாள் வந்து தனியாக வீடியோ போட்டால் தான் ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து அதுக்கான வீடியோஸ் நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த வீட்டுக்கான வந்து இப்போ வந்து நிறைய ரெண்ட் வந்து பழைய மாதிரி எப்படி நம்ம வந்து 2020க்கு முன்னாடி இருந்துச்சோ அந்த பீக்கில் வந்து இப்போ வந்து எல்லா இடத்துலையும் ரெண்ட் வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சி. இப்போது துபாயிலலாம் வந்து பார்த்திங்கன்னா 1 BHK வந்து பார்த்திங்கன்னா 40, 50, 55க்கு தான் வருது 1 BHK. So இங்கே வந்து நான் இருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் எடுத்தது 34,000 திராம்ஸு பர் இயர். ஓகே, அப்போது நமக்கு வந்து இப்போது எங்களுக்கு வந்து 3 வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. இங்கே வந்து 3 வருஷத்துக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டு ஆகாது, அதே சேம் ரெண்ட்டு தான் நாங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். துபாயில் தான் வருஷத்துக்கு ஒரு தடவை மாறும். ஆனால் இங்கே ஷார்ஜாவில் வந்து 3 வருஷத்துக்கு நம்ம ரெண்ட் வந்து மாறாது, அதே ரெண்ட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து 2022 வந்தோம் ஜூன் மாதம். இந்த 2025 22லேருந்து 23, 24, 25 இந்த ஜூன் மந்த் வந்து எங்களுக்கு வந்து ரெனிவலு. எங்களுக்கு வந்து ரெண்ட்டு கேட்டாவே தலையை சுற்றுதுன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 47 அப்படின்னாங்க. 34 எங்கே இருக்குது, 47. ஸோ சடனாக அவ்வளோ உயரத்துக்கு போக முடியாது, நமக்கு எல்லா விஷயமும் அடி வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேறு வீடு இதே ரேட்டுக்கு கிடச்சிது அப்படின்னா நம்ம வந்து ரெண்ட்டுக்கு மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கேன். என்ன ஆகுதுன்றது தெரியல. ஓகே, அதை எப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? அடுத்து வந்து நம்ம வந்து செலவு எல்லாமே வந்து இப்போ வந்து ரொம்பவே ஜாஸ்தி ஆகிடுச்சுங்க. நீங்கள் எல்லாமே ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் ஊருக்கு அடிக்கடி போகிறோமே, 6 மாதத்துக்கு ஒருக்க போய் அங்கே இருக்க திங்ஸ் எல்லாம் வாரிட்டு வந்துடுறதுனால அந்த மளிகை ஜாமான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பருப்பு மெயினான ஐட்டம், இந்த க்ரோசரி ஐட்டத்தில் மெயினான ஐட்டம் நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வர்றதுனால எனக்கு வந்து அந்த ஒரு 3-4 மாதத்துக்கு கொஞ்சம் அந்த க்ரோசரி ஐட்டம் வந்து கம்மியாக இருக்குது. மற்றபடியெல்லாம் அந்த எண்ணெய், காய்கறி அதெல்லாம் வந்து வாங்கிக்குவேன். ஸோ இதுதான் எனக்கு வந்து மெயினான அது. அதனால் எனக்கு வந்து இந்த மந்த் ஒரு 3 மாதத்துக்கு கம்மியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நான் வந்து ஒரு பட்ஜெட் வீடியோ வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். சரிங்களா?
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்போ நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க. கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கான டைமை நம்ம எடுத்துக்கிறதே கிடையாது. நம்ம எப்போயாவது ஒரு தடவை இந்த மாதிரி ஃபோன் பார்க்குறது, நம்ம வந்து இப்போ அதிகமாக ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் தான், இல்லைன்னு சொல்லலை. நான் ஏன் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும்தான் அந்த வீட்டோட ஆணி வேறு தூணு எல்லாமே சொல்கிறது தான். ஏன்னா நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வீடே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டங்கன்றுங்க. அதனால் தயவு செய்து உங்களுக்கான நேரத்தை நீங்கள் தான் எடுத்துக்கணும். உங்களுக்கான ரெஸ்ட்டு, உங்களுக்கான ஃபுட்டு எல்லாமே நம்ம வந்து நமக்கான நேரம் எல்லாமே எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை செஞ்சு கொடுப்பாங்க அதை செஞ்சு கொடுப்பாங்கன்னு தயவு செய்து எதிர்பார்த்துறாதீங்க. அப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை விட முட்டாள் வேறு யாருமே கிடையாது. அதனால் நம்ம நம்ம ஹஸ்பண்டுக்கு பார்க்குறதோ இல்லை குழந்தைங்களுக்கு நம்ம தான் செய்யணும். நமக்காக எனக்காக மற்றவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க, சரிங்களா? ஒரு ஃபுட்டு செய்கிறோம் அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்டுக்கு செய்கிறீங்களா, குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்களா, அதே மாதிரி ஈக்குவலாக நீங்களும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய மிஸ்டேக்கை ஹவுஸ் ஒய்ஃப் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபுல் டே நம்ம வந்து அந்த கிச்சனில் நிற்கிறோம். ஒரு மணி நேரம் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபோன் பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து நேரத்தை ஓட்டிடுறோம். ஆனால் நமக்கு அந்த தூங்குகிற டைமு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஹரிபரியாகவே நம்ம வந்து ஒரு அவசரத்துலேயே நம்ம வந்து விட்டுறோம். நிறைய டைம் நான் அதை வந்து நானுமே அதை வந்து உணர்ந்து பார்த்துருக்கேன். ஸோ நம்ம இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு நானும் நினச்சாலும் அதை ஆனால் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் மார்னிங்கே நிற்போம். அப்போது அந்த டைமில் தயவு செய்து ஏதாவது ஒரு 2-3 நட்ஸு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஆப்பிள் அதை கட் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் எப்போல்லாம் அந்த கிச்சனில் வேலை பார்க்குறீங்களோ அப்போல்லாம் அந்த மாதிரி செஞ்சு நமக்கான டைமை அந்த ஃபுட்டை காலையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காலையிலைக்கு தேவையான எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்கும். சும்மா ஒரு டம்ளர் டீயை மட்டும் குடிச்சிட்டு நம்ம வந்து அந்த நேரத்தை வந்து ஓட்டிட்டு அடுத்து அந்த பசியோடைய அடுத்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் இப்போ நமக்கு தெரியாது, நல்ல ரத்தமாக இருக்கிறதுனால ஒரு 45-50க்கு அப்புறம் நம்ம அந்த உடம்பு வந்து நமக்காக வேலை செய்யவே ஆரம்பிக்காது. அதனால் ரெஸ்ட்டு எடுங்க, நல்லா சாப்பிடுங்க. நம்ம குழந்தைங்களையும் நம்ம ஹஸ்பண்டையும் நம்ம தான் பார்க்கணும், வேறு யாரும் பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? இப்போது எனக்கும் ஜாக்குக்கான டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் அந்த 7 to 7:30 வரையிலும் தான் எங்களோட டைமு. அந்த டைமில் காலையில் டீ நல்லா சூடாக போட்டு இஞ்சி ஏலக்காய்லாம் தட்டி போட்டு நல்லா நுர தழும்ப அந்த டீ எடுத்துகிட்டு போய் நானும் ஜாக்கும் உட்காந்து கொஞ்சம் நேரம் குடிச்சிட்டு அப்படியே பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி சமயங்களில் அவசர அவசரமாக ஹஸ்பண்டுக்கு டீயை கொடுத்துட்டு நம்ம அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, சரிங்களா? நம்மளும் ஹஸ்பண்டும் உட்காந்து பேசணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் 2 பேரும் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லாட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் உட்காந்து 2 பேரும் சேர்ந்து டீ குடிங்க. அது வந்து நமக்கு இப்போ ஒன்றும் தெரியாது, இன்னும் போக போக அது வந்து நமக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட அந்த ஒரு அந்த ரிலேஷன்ஷிப்பே ரொம்ப நல்லா அழகாக எடுத்து கொடுக்கும். இப்போ கொஞ்ச நாளாகவே நான் வந்து சரியாக வீடியோ போடுறதில்ல. எனக்கே அது ரொம்ப கில்ட்டியாக ஃபீலாக இருக்குது. நான் வந்து இப்படிலாம் இருந்ததே கிடையாது. நிஜமாக சொல்கிறேங்க, நான் இப்படிலாம் இருக்கவே மாட்டேன். ஒரு மாதத்துக்கு 100 வீடியோ போட்ட ஆள் நான். அப்படி டார்கெட் வச்சு ஒவ்வொன்றா போடுவேன். ஆனால் இப்போ என்னன்னு தெரில, ரெண்டாவது பாப்பா வந்ததுக்கப்புறம் சுத்தமாக டைம் இல்லை, டைம் இல்லைன்னே சொல்லி அந்த டைம் மேலேயே நம்ம வந்து குறை சொல்லியே நம்ம இப்படியே பொழுத போக்குறோமே அப்படின்னு எனக்கே ஒரு கில்ட்டி ஆகிடுச்சு. ஸோ இனிமேலாவது நான் வந்து ரெகுலராக போடணும்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவந்திகாவுக்கு ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து அவந்திகாவை சரியாக கவனிக்கிறதில்ல. எனக்கு வந்து கமெண்ட்லேயே வரும், நேர்லேயும் என்னை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அதெல்லாம் கேரே பண்ண மாட்டேங்க. ஏன்னா நமக்கு தெரியும் 10 மாதம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்த வரம் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், அந்த 10 மாதம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை இன்ஜெக்ஷன் தாங்கியிருப்போம், எவ்வளோ வலியை தாங்கி இந்த குழந்தைய பெற்றிருப்போம். அப்போ நமக்கு பார்க்க முடியாது அப்படின்னு எப்படிங்க அடுத்தவங்க குறை சொல்லுவாங்க? அதனால் நான் அதெல்லாம் don't care அப்படின்னு சொல்லிட்டு தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருப்பேன், யார் என்ன குறை சொன்னாலும். அவந்திகா வந்து பார்த்திங்கன்னா அவ வந்து ரொம்ப செல்ஃபாக இருப்பாள் எல்லா விஷயத்துக்கும். ஏன் அப்படின்னு நான் நோட்டீஸ் பண்ணி பார்த்தப்ப தான் எனக்கே தெரியும். நான் வந்து அவளுக்கு வந்து ஃபுட்டு வந்து தனியாகவே கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணேன். ஹர்ஷிதாவுக்கு குழந்தையிலேருந்தே நான் கொடுத்ததுனால இன்னமும் அவள் வந்து ஊட்டி விட்டால் சாப்பிடுவாள். ஆனால் இவ ரெண்டாவது பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவளுக்குன்னு தனி சேர் வச்சு அவளுக்கு வந்து நான் தனியாக கொடுத்து பழகிட்டதுனால, நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, அவளே எல்லாமே எடுத்து எடுத்து சாப்பிடுவாள். இப்போது அவளுக்கு நான் ஊட்டியே விட மாட்டேங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அவளே தான் எடுத்துப்பாள். அதே மாதிரி அவளுக்கு பசியாக இருந்தது அப்படின்னா என்னை செத்த நேரம் படுக்க விட மாட்டாள். அம்மா எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் காலையிலே சாப்பிட்ருவாள். காலையிலேயே அவளுக்கு வந்து தூங்கி எழுந்திரிச்சோன்னே பசிக்குதுன்றுவா. ப்ரெஷ் பண்ணி விட்ருவேன் கண்டிப்பாக. அதை ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு காலை டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நூடுல்ஸ் பண்ணியிருந்தேன். அந்த நூடுல்ஸு அவளுக்கு வந்து காலையிலே சாப்பிட்டுட்டா. அதுக்கப்புறம் ப்ரெட்டை பார்த்தோன்னே அம்மா பன்னு அப்படின்னா பன்னும் டீயும் கொடுத்தேன், சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள குளிக்க வச்சு நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்கூலுக்கு அனுப்பலாம். ஸோ நான் ஏன் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து குழந்தைங்க ஒல்லியாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம நினைக்கிறோம், மற்ற குழந்தைங்களையும் நம்ம வந்து தப்பாக நினைக்கிறோம். அங்கே பேரண்ட்டை கண்டிப்பாக தப்பாக நினைப்போம். என்ன அப்படின்னா, இந்த குழந்தைய சரியாகவே பார்க்குறதில்ல போல், இவங்க நல்லா குண்டாக இருக்காங்க, இந்த குழந்தை பாரு எவ்வளோ ஒல்லியாக இருக்குது, சரியான ஃபுட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி தப்பான கண்ணோட்டத்தில் பார்ப்போம். கண்டிப்பாக அப்படி கிடையாது. அந்த குழந்தைக்கு தேவையான எனர்ஜி எல்லாமே அவங்க தேவையான ஃபுட்டை வந்து அவங்களே எடுத்துப்பாங்க. ஸோ நான் அவந்திகா மூலியமாக நிறைய விஷயத்த நானே லேர்ன் பண்ணியிருக்கேன்னா பாருங்களேன். அவளுக்கு பசின்னு வந்துருச்சுன்னா சாப்பிட்ருவா. ஒரு நாளைக்கு ஒரு 4-5 டைமாவது அவளுக்கு வந்து ஃபுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்ன கிடைக்குதோ அதே மாதிரி எந்த ஃபுட்டுமே வேணான்னு சொல்ல மாட்டா. பழங்களாக இருந்தாலும் சரி எல்லாமே சாப்பிட்டு பழகியிருக்கா. ஸோ அப்படி சாப்பிட்டு இந்த மாதிரி செல்ஃபாக நம்ம கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா, இப்போது நான் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறமும் அவள் ரைட்டிங் நோட்டெல்லாம் இருக்குது இல்லையா, மிஸ் அன்றைக்கி நான் பேரண்ட்ஸ் மீட்டிங்லேயும் நான் சொன்னேன், அவங்க கேட்டாங்க, சொன்னாங்க என்கிட்ட, அவந்திகா அங்கே ஸ்கூல் வீட்டில் வந்து ஹெல்ப் வச்சுட்டு தான் எழுதுவாளா, நீங்கள் கைப்பிடிச்சி எழுதுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை அவளாக தான் செல்ஃபாக தான் எழுதுவா, என்னை கையும் டச் பண்ணவே விட மாட்டான் மேம் அப்படின்னு. அப்போ அவங்களும் அதே தான் சொன்னாங்க, இங்கேயும் அதே தான் மேம், நாங்கள் ஒரு டைம் நாங்கள் வந்து இப்படி சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா நான் ஒரு டைம் கை பிடிச்சி எழுத கொடுப்பேன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவளே தான் எழுதணும்னு நினப்பா, எங்களை டச் பண்ணவே விட மாட்றா, ஸோ அதான் கேட்டேன் அப்படின்னாங்க. ஸோ இப்போ எழுதுறதும் வந்து பார்த்திங்கன்னா அவளே தான் எழுத ஆரம்பிக்கிறா. ஸோ எல்லா விஷயமும் செல்ஃபாக பண்ணுறா. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் குழந்தைங்கள செல்ஃபாக வளர்க்கணும்னு நினைங்க. எல்லா நேரமும் நம்ம ஃபீட் பண்ணணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க, சரிங்களா? இன்றைக்கி நான் போய் விடலை, ஜாக் வந்து காலையிலே ஆஃபீஸ் போகணுன்னாங்க. அதனால் மேடம் வந்து 8 மணிக்கெலாம் அவங்க அப்பா போய் விடுறதுக்காக கிளப்பி விட்டுட்ருக்கேன். ஜாக் வந்து இந்த வீக் வந்து யூஎஸ் போகிறாங்க. யூஎஸில் வந்து டெக்ஸஸ் அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து 1 மந்த் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர போராக இருக்கும். என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியல. அதை நினச்சாவே எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஓகே, என்ன பண்ணுறது, இதையும் கடந்து போகணும் ஒரு மாதத்தை அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அப்புறம் குட்டீஸ்களுக்கு வந்து டிஃபன்லாம் கட்டி முடிச்சாச்சு. அப்பாடாண்டு அவங்கள அனுப்புனதுக்கப்புறம் நமக்கான நேரம் கிடைக்கும் பாருங்களேன். அப்பா, அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாதுங்க. தேவையில்லாமல் ஃபோன் பார்க்கக்கூடாது, ஃபோன் பேசக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை அப்படின்னு மைண்டில் ஏற்றிட்டு கொஞ்சம் நேரமாவது நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கணும், தூங்கணும் அப்படின்னு நினச்சி நான் வந்து நமக்கான நேரம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள், ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து சமையலையும் ஆட் பண்ணணும். ஏன்னா ரொட்டீன்றப்போ கண்டிப்பாக அதுவும் இருக்கும். என்னால் காலையில் வந்து எடுக்க முடியல, இனிமே வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து ஃபுட்டும் ஆட் பண்ணுறேன், சரிங்களா? என்னோடய குக்கிங்கையும். அதே மாதிரிங்க நான் எப்படி நினச்சிட்ருக்கனோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே நான் வந்து லைஃப்பில் கற்றுக்கிட்ட பாடம்னு நான் நினைக்கிறேன். யார்கிட்டையுமே கையேந்தி நிற்கக்கூடாது. எந்த விஷயத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 விஷயம் நான் வந்து கண்டிப்பாக நினைப்பேன். ஒன்று வந்து பாசம், யார்கிட்டையும் பாசத்தை எதிர்பார்க்காதீங்க. இன்னொன்று பணம். இது ரெண்டுமே நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்திடுங்க. அந்த அசிங்கம் நம்ம எவ்வளோ மேலே வளர்ச்சி போனாலும் அப்போ இப்படி இருந்தா, இப்போ இப்படி ஆயிட்டா, இப்போ மதிக்க மாட்றா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து அந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அந்த பேச்சு, நட, உடை எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? அதனால் தயவு செய்து இந்த 2 விஷயத்தையும் யார்கிட்டையும் எதிர்பார்க்காதீங்க, சரிங்களா? ஒன்று பாசம், ஒன்று பணம். ஓகே? என்னடா திடீர்னு இதெல்லாம் சொல்கிறாளேன்னு உங்களுக்கு மைண்டில் இருக்கும். எனக்கு இதெல்லாம் நான் நிறைய விஷயங்களுக்கு அடிபட்டிருக்கேன், அதனால் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி பணம் யாராவது கடன் கேட்டாங்க அப்படின்னா ஒன்று அந்த நிமிஷமே இல்லைன்னு சொல்லிடுங்க. ஏன்னா அந்த நிமிஷம் ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும்தான் பகையாக இருக்கும். நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நிஜமாக சொல்கிறேங்க, நமக்கு அந்த நட்பையும் இழக்கிற மாதிரி இருக்கும். நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, 2 பேரையுமே இழந்துருவோம். இன்னொன்று பணத்தையும் இழந்துருவோம். நம்ம ஒன்ஸ் நம்ம வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க நம்ம நினச்சி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பணமும் போயிடும், நட்பும் போயிடும். ஸோ அந்த மாதிரி நான் நிறைய விஷயங்களுக்கு அடி வாங்கியிருக்கேன். நீங்களும் அந்த தவறை பண்ணாதீங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா யார் யாருக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்க, எப்படி எந்த சொந்தம் அப்படிங்கிறது எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு. இப்போது அவந்திகா கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அப்பா போய் இப்போ காலையில் விட்டுருவார். நான் போய் மத்தியானம் டாக்ஸியில் போய் பிக்கப் பண்ணிவிட்டு வந்துடுவேன். அவந்திகாவுக்கு வந்து 12:30க்கு முடியும். ஹர்ஷிதா வந்து ஒரு 3:30 போல் வந்துடுவாங்க. ஸோ 2 பேரும் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து சாப்பிடுவேன். அவந்திகா வந்து சாப்பிட்டுட்டு அவளை வந்து தூங்க வச்சுருவேன். அதுக்கப்புறம் ஹர்ஷிதா வர நேரத்துக்கு அவங்க அப்பாவும் வந்துடுவாங்க. எல்லோரும் ஒன்று சேர்ந்து சாப்பிடுவோம். அது ஒரு பெரிய ஹாப்பியாக இருக்குங்க. நம்ம எவ்வளோ தள்ளி இருந்தாலும் அந்த மத்தியானம் சாப்பிடும்போது எல்லோரும் ஒன்று சேர்ந்து சாப்பிட்ற சந்தோஷம் வேறு லெவலாக இருக்கும். ஸோ அதையும் சின்ன சின்ன விஷயங்களையும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க, சரிங்களா? அவந்திகாவை பிக்கப் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன குழம்பு வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தியானத்துக்கு மாங்காய் போட்டு நல்லா புளிப்பாக மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதிரடி மீன் குழம்பு. என்ன அப்படின்னா எல்லாமே வந்து ஒன்றா அரைச்சி நம்ம வந்து அப்படியே குழம்பு கூட்டி வைக்கிறது. இல்லைன்னா நம்ம வந்து தனித்தனியாக மசாலாலாம் சேர்ப்போம் இல்லையா? இது வந்து அப்படியே தேங்காவோடு அரைச்சி இது வந்து பண்ணுறது. இது வந்து எங்கள் அக்கா பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் எங்கள் அக்கா பண்ணுற குழம்பு, மீன் குழம்பு. அந்த மாதிரி வச்சேன். மாங்காவை நல்லா வேக வச்சுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுத்து வந்து நம்ம வந்து மீன் சேர்க்கணும். இங்கே உள்ள பாரமுண்டி அப்படிங்கிற ஒரு மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம வந்து அப்படியே குழம்பு அவசர அவசரமாக வச்சுட்டு அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவந்திகாவுக்கு ஸ்கூல் பார்க்க போகிறோம். அவந்திகாவுக்கு வந்து 3 வயசு ஆயிடுச்சா. இப்போ February 16த்தோட 3 வயசு ஆயிடுச்சு. இப்போ வந்து அவளை வந்து ப்ரீ ஸ்கூலில் சேர்க்கலாம். இப்போ வந்து ப்ளே ஸ்கூலில் போயிட்டுருக்கா. இப்போ தான் வந்து நிறைய ஸ்கூலுங்களில் வந்து ப்ரீ ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம வந்து குழந்தைய கொஞ்சம் அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போய் கேட்கலாம் அப்படின்ட்டு போனோம். ஐஹெச்எஸ்ஸில் கேட்டோம். நம்ம துபாயில் இருக்கு இல்லையா கரூத் ஐஹெச்எஸ், அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸு அம்மாடியோ அம்மாடியோன்னு ஆயிடுச்சு. வருஷத்துக்கு அந்த ப்ரீ ஸ்கூலில் வந்து 28,000 சொல்லியிருக்காங்க. 28,000மோ 24,000மோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்பாடா, அந்தளவுக்கு நாங்கள் ஒருத்தலடா சாமி அப்படின்ட்டு நாங்கள் வேணாம் அப்படின்னாச்சு. அடுத்து இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஷார்ஜா இந்தியன் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ப்ரீ ஸ்கூல் இருக்குது. இங்கே வந்து ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 475 திராமு. அப்புறம் பஸ் ஃபீஸ் வந்து 250, 300 இந்த மாதிரி சம்திங் இருக்குது. எப்படி நம்ம வந்து ஸ்கூல் அனுப்புகிறோம் அதே மாதிரி தான் யூனிஃபார்மோட இங்கே இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து கேட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்தோம். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் போடுவோம் அப்படின்ட்டாங்க. ஆன்லைனில் பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு ரொட்டீனில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. இந்த வீடியோவில் இந்த பாயிண்ட்டு எந்த பாயிண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? Okay friends, bye, take care.